திருச்சிற்றம்பலம். வன்மை தரும் ஆகம நூல் வைத்த பொருள் வழுவா உண்மை விளக்கம் உரை செய்ய தின்மதம் சேர் அந்தி நிற தந்தி முகத் தொந்தி வயிற்று ஐங்கரனை பந்தம் அறத்தொந்தியுள் வைப்பாம். திருச்சிற்றம்பலம். அன்பர்களே, சைவ சித்தாந்தம் என்ற ஒரு தத்துவ நூல்கள் தொகுப்பை இந்த வகுப்பிலே சேர்ந்து நாம் படிக்க இறைவனுடைய திருவருள் நமக்கு கூட்டி வைத்திருக்கிறது. சைவ சித்தாந்தம் என்பது சித்தாந்தம் என்ற சொல்லுக்கு பெயர் நாம் பார்ப்போம். சித்து என்பது அறிவு, சித்து என்ற சொல்லுக்கு அறிவு என்று பொருள். அந்தம் அறிவின் முடிவாக இருப்பது. ஆராய்ச்சி அறிவால நாம் முடிந்த நிலையை சிந்திப்பதற்கு சித்தாந்தம் என்று பெயர். சைவம் என்பது சிவ சம்பந்தம் உடையது. ஆக சைவம் என்பதும் சிவம் என்பதும் ஒன்றாக சொல்லப்படுவது. சிவம் என்பது மங்களமான பொருள், மங்களம் என்று பொருள். சைவம் என்ற சொல்லுக்கு மங்களம், பெருமை, உயர்வு என்று நமக்கு பல பொருள். அதுல சிறந்த பொருள் சிவம் என்பது மங்களம் என்று பெயர். அந்த மங்களங்களுக்குள்ள மங்களமாக இருப்பது வீடு பேறு என்று சொல்வார்கள். அது பேரின்பம் என்று பொருள். ஆக பேரின்பத்தை அடைவதற்குரிய நெறியை நமக்கு காட்டுவது சைவ சித்தாந்தம் என்று நாம் நம்முடைய தகுதிக்கேற்ப அதை நாம் உரை வைத்துக் கொள்ளலாம். இன்னும் கொஞ்சம் ஆழமா வருகிற பொழுது அந்த சொல் பொருளை பார்ப்போம். உலகத்துல மக்களாக வாழக்கூடிய நாம் எல்லாரும் ஆறறிவு உடையவர்கள். ஓரறிவு முதல் ஆறறிவு வரை உலகத்துல உயிரினங்கள் இருக்கின்றன. ஓரறிவு அது புல் முதலியவைகள் ஒரு அறிவை உடையன. அறிவு என்ற சொல்லுக்கு அறிதலால் அறிவு என்று பெயர். அறிதலால் அறிவு. அந்த அறிவு ஒரு அறிவு, ரெண்டறிவு, மூன்றறிவு, நான்கறிவு, ஐந்தறிவு, ஆறு அறிவு என்று உலகத்திலே இருக்கிற இந்த உடம்போடு கூடியிருக்கிற உயிரினங்களை பிரித்தார்கள். அதுல ஓரறிவு உடைய உயிரினங்கள் புல் முதலியவை. அது என்ன என்று கேட்டால், அப்படி தொட்டால் அது உணர்ந்து கொள்ளும். அது தொடு உணர்வை உடைய அறிவு. இனி அடுத்து இரண்டறிவு உடையவைகள், ஓரறிவதுவே உற்றறிவதுவே இரண்டறிவதுவே என்று இரண்டாவது அறிவை காட்டினார்கள். அந்த இரண்டாவது அறிவு செவி என்று சொல்லப்படுவது. பிறகு 3, 4, 5 என்று அந்த அறிவுகள் உடைய உயிரினங்கள் உலகத்தில் இருக்கின்றன. அதுல 6 அறிவுடையன நம்முடைய உயிர் மனிதர்கள். அதுல என்னென்ன அறிவு என்று பார்த்தால், காது வழியா ஓசையை கேட்கிறோம், அது ஒரு அறிவு. நம்முடைய உயிர் உலகத்துல இருக்கிற பொருள்கள்ல சப்தம் கேட்க வேண்டும் என்றால் காது வழியாத்தான் அறியும். இது ஒரு அறிவு. தோல் வழியாக நாம் உணர்கிறோம். அப்படி தோல் வழியாக உணர்கிற உணர்வுக்கு தொடு உணர்ச்சி என்கிற அறிவு. இனி கண் வழியாக பொருள்களை பார்க்கிறோம். அப்படி பார்ப்பதால கண்ணால கிடைக்கக்கூடிய ஒரு அறிவு, பார்க்கிற அறிவு. இனி நாக்கு வழியாக சுவைக்கிறோம். அந்த நாக்கு இருந்தாதான் சுவை தெரியும். அது ஒரு அறிவு, சுவை என்கிற அறிவு. மூக்கு வழியாக முகர்கிறோம், வாசனையை உணர்கிறோம். அது மூக்கு வழியாக உணரக்கூடிய முகர்ச்சி அறிவு. ஆக காது வழியாக ஓசையை உணர்தல், உடம்பு வழியாக தொடு உணர்ச்சியை உணர்தல், கண் வழியாக பொருள்களை பார்த்தல், பிறகு நாக்கு வழியாக சுவைத்தல், மூக்கு வழியாக நாம் வாசனையை உணர்தல். இப்படி இந்த ஐந்து அறிவை இருப்பது ஐந்து அறிவு என்று சொல்லுவார்கள். அதன் பிறகு இந்த ஐந்தை இயக்குவதற்கு ஏற்ப மனம் என்கிற ஒரு அறிவு நமக்கு இருக்கிறது. அது நம்முடைய உள்ளத்துக்குள்ளே இருப்பது. நாம் விரிவா பின்னால பார்க்க இருக்கிறோம். ஆக ஆறறிவு என்பது காது, தோல், கண்ணு, நாக்கு, மூக்கு, மனம், இந்த ஆறும் சேர்ந்ததுதான் ஆறு அறிவு. இந்த ஆறு அறிகிற இடங்களை கொண்டு அறியக்கூடியவைகளை உயிர்கள் அறிந்து மகிழ்ச்சி அடைகின்றன. அப்படி மகிழ்ச்சி அடைகிற பொழுது எண்ணத்திலே செயலிலே தூய்மை இல்லை என்று சொன்னால் அதற்கு ஏற்ப உயிர்களுக்கு இன்ப துன்பங்கள் வரும். அந்த முறையிலே வாழ்க்கையிலே நாம் இப்பொழுது அறிந்து கொண்டிருப்பது இன்பமும் நிறைய நேரம் இருக்கின்றன, துன்பமும் நிறைய நேரம் இருக்கின்றன. அதில் அதிகமான நிலை எது என்று கேட்டால் மகிழ்ச்சியை காட்டிலும் துன்பம்தான். பொதுவா உலக மக்களிடத்திலே பார்க்கலாம், எல்லா உயிர்களும் மகிழ்ச்சியை தேடுகின்றன. ஆனால் உலகத்திலே இப்பொழுது நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிற சந்தோஷம், மகிழ்ச்சி, அது சிறிது நேரம் இருக்கிறது. பிறகு அது காணாமல் போய் பலவிதமான இடையூறுகளாக துன்பமாக வந்து கொண்டிருக்கின்றன. எனவே துன்பமில்லாமல் வாழக்கூடிய நெறி எது என்று இந்த உலகத்தில் பலரும் ஆராய்ந்து பார்த்தார்கள். ஒவ்வொரு வகையாக தங்களுடைய அறிவால இன்பமாக வாழுவதற்கு வழி பல வகைகளை காட்டினார்கள். அதிலே உலகியலை பொருளீட்டுவது ஒரு வகையானது. கல்வி பயின்று அந்த கல்வியின் மூலம் பொருளீட்டுவது ஒரு வகையாக நமக்கு செல்வத்தை கொடுப்பது. தொழில் செய்வது ஒரு வகையாக நமக்கு செல்வத்தை கொடுப்பது. இந்த செல்வத்தை வைத்துக்கொண்டு வாழ்க்கையில உடம்புக்கு தேவையான மகிழ்ச்சிகளை எல்லாம் தயார் செய்து கொள்ளலாம். அப்படி இருந்தாலும் கூட உயிரிலே அந்த மகிழ்ச்சி நிரந்தரமாக இருப்பதற்கு பலரும் தேடினார்கள் பலவிதமாக. அப்படி தேடிய அந்த அமைப்புகளை சமயவாதிகள் என்று பெயர் சொன்னார்கள். சமயம் என்ற சொல்லுக்கு பக்குவப்படுத்துதல் என்று பொருள். வீட்டில் உணவு பண்டங்களை சமைக்கிற கூடத்துக்கு சமையல் கூடம்னு பேர்.
அந்த சமையல் கூடத்துல உண்பதற்கு தேவையான பொருட்களை உண்பதற்கு ஏற்ற முறையில வேக வைத்து ஊற வைத்து சமைக்கிறோம். அதை போல சமயம் என்பது ஒரு உயிர் மகிழ்ச்சி அடைவதற்குரிய நெறிமுறைகளை நமக்கு காட்டுவது. அந்த வகையில நமக்கு சமயம் என்று சொன்னால் உலோகாயதன் என்ற ஒரு சமயவாதி முதலா சிவாத்துவதி ஈரா 24 சமயங்கள் சொல்லுகிறார்கள். அந்த சமயங்கள்ல உயர்ந்த சமயம் சைவ சமயம். இந்த சமயங்கள்ல சொல்லப்படுகிற நெறி உயிர்கள் மகிழ்ச்சி அடைவதற்குரிய வழி, இன்பம் அடைவதற்குரிய வழி, வீடு அடைவதற்குரிய வழி. இதுதான் நம்முடைய சமயங்கள் நமக்கு சொல்லுகின்றன. அந்த முறையில உயிர்கள் என்கிற ஒன்று நம்முடைய உடம்புக்குள்ளே இருக்கிறது. இந்த உயிர் மகிழ்ச்சி அடைகிறது, உடம்பை வைத்து சாப்பிடுகிறது, உலகப் பொருள்களை பார்க்கிறது, செவி வழியாக ஓசையை கேட்கிறது, மூக்கு வழியாக முகர்கிறது, நன்மை தீமைகளை மனதில் எண்ணி பார்க்கிறது. இப்படி இந்த உயிர் உலகியல் பொருள்களை காண்பதற்கும் கேட்பதற்கும் உணர்வதற்கும் சுவைப்பதற்கும் முகர்வதற்கும் இந்த உடம்புல உயிர் இருக்கிறது. உயிர் இந்த உடம்பில இருக்கிற கருவிகள் வழியாக இன்ப துன்பங்களை அனுபவிக்கின்றன. அதனால் இந்த உயிர் இன்ப துன்பங்களை அனுபவிப்பதற்கு ஏற்ப இறைவன் உயிர்களுக்கு நன்மையை செய்கின்றான். இந்த உண்மைகளை பலவாறாக காட்டினார்கள். இப்ப நம்முடைய உடம்பு எல்லாருக்கும் நம்ம கண்ணுக்கு தெரிகிறது. இந்த உடம்பு உயிரின் வேறாக இருக்கிறது. உயிர் வேறு, உடம்பு வேறு. உயிர் வேறு உடம்பு வேறு என்பது எப்ப தெரியும்? உயிர் போனது பிறகுதான் தெரியும். அதுவரை நமக்கு தெரியாது. எனவே உடம்பின் வேறாக இருப்பது உயிர் என்று உயிர் போன பிறகு நாம் தெரிகிறோம். அப்போ உடம்பு கண்ணுக்கு தெரிகிறது, உயிர் கண்ணுக்கு தெரியாது, கருவிகளாலும் காண முடியாது. இந்த உயிர் தான் உடம்பை இயக்குகிறது.
உயிர் ஒரு பொருளை பார்க்கணும்னா கண் வழியா பார்க்குது, காது வழியா ஓசைய கேட்குது. இது மாதிரி 5 அந்த அறிவுகள் வழியாக நமக்கு உயிர் தேவையானவைகளை கேட்டு சுவைத்து உணர்ந்து பார்த்து உற்று மகிழ்கின்றது. எனவே உடம்பு, உடம்புக்குள்ளே இருக்கிற உயிர், ஆக உயிர்தான் உடம்பின் வழியா இன்ப துன்பங்களை அனுபவிக்கின்றன. அந்த உயிர் உடம்பை இயக்குவதை போல உயிரை இயக்குபவன் கடவுள் என்று வைத்தார்கள். அப்ப கடவுள் உயிரை இயக்க, உயிர் உடம்பின் வழியாக இன்ப துன்பங்களை அனுபவிக்கின்றன. ஆக ஒரு உயிர் ஒரு உடம்பு செயல்படுவதற்கு உயிர் எவ்வளவு இன்றியமையாததோ, உயிர் இருந்தாதான் உடம்பு செயல்படும். அதே போல உயிரை இயக்குபவன் கடவுள். இந்த உண்மைகளை நம்முடைய பெரியவர்கள் ஆராய்ச்சி அறிவாலும் அனுபவ அறிவாலும் கண்டறிந்தார்கள். அப்படி கண்டறிந்த முறையில உலகத்துல இருக்கிற பொருள் மூன்று. ஒன்று கடவுள், இன்னொன்று உயிர், இன்னொன்று உயிருக்கு இருக்கிற அறியாமை. அந்த அறியாமையை நீக்கிக் கொள்வதற்காக கடவுள் கொடுத்த உடம்பு, இந்த உலகம் ஆகியவைகள் என்று ஒரு வரையறை செய்தார்கள். அந்த வரையறையில ஒழுங்கை கண்டுபிடித்தார்கள். அதில கடவுள் என்பவர் யார், அவருக்கு இருக்கிற கடவுள் உண்டா இல்லையா, அவருக்கு இருக்கிற இலக்கணம் எது, கடவுள் என்ன செய்கிறார் என்பதை பற்றி சிந்தித்தார்கள். உயிர் என்பது உண்டா இல்லையா, உயிருக்கு என்னென்ன தேவை, உயிரினுடைய இலக்கணம் என்ன என்பதை பற்றி சிந்தித்தார்கள். இனி இந்த உயிர் எல்லாவற்றையும் தெளிவாக தெரிந்து கொள்ள முடியாமல் உயிர் அறியாமை என்கிற ஒரு சக்தியால் அது அடக்கப்பட்டிருக்கிறது என்பதை நன்கு தெரிந்தார்கள். இந்த அறியாமையை நீக்கிக் கொள்வதற்கு ஏற்ப கடவுள் உயிர்களுக்கு உடம்பு முதலிய கருவிகரணங்களை ஓரறிவு முதல் ஆறறிவு வரை வினைக்கு ஏற்ப படைத்து கொடுத்தான் என்பதை கண்டறிந்தார்கள். அப்படி கண்டறிந்த நிலையிலேதான் இறைவன் செய்த உதவிகளை பற்றி, உயிர் இறைவன் வழியாக பெறுகிற நன்மைகளை பற்றி, அறியாமையின் காரணமாக வருகிற இன்ப துன்பங்களை பற்றி தமிழில தொல்காப்பியம் முதலாக நூல்கள்ல இந்த மூன்று பொருள்களை பற்றி ஆங்காங்கே சொல்லப்படுகின்றன. தொல்காப்பியம், அதன் பிறகு சங்க இலக்கியம், பிறகு காப்பியங்கள், இவைகளில இந்த மூன்று பொருள்களை பற்றி உண்மைகளை பாடி வைத்தார்கள். பிறகு இறைவனை பற்றி பின்னால பக்தி இலக்கியங்கள் இந்த நாட்டில தோன்றின. அந்த பக்தி இலக்கியங்களில முதன்மையாக போற்றப்படுவது காரைக்கால் அம்மையார் அருளி செய்த தமிழ் மந்திரங்கள். அதைத் தொடர்ந்து திருமுறை மந்திரங்கள்ல திருமூலர் அருளியது. தொடர்ந்து 27 ஆசிரிய பெருமக்கள் இறைவனுடைய கருணையை பக்தி இலக்கியங்களாக பாடி கொடுத்தார்கள். அப்படி பாடி கொடுத்த பக்தி இலக்கியங்கள் 12 என்று நமக்கு தொகுத்து கொடுத்தார்கள். அந்த பக்தி இலக்கியங்களிலே தமிழிலே சொல்லப்பட்டிருக்கிற அந்த உட்செய்தி என்ன என்று சொன்னால், கடவுளுடைய இருந்த நிலை, சொரூப நிலை. அந்த கடவுள் உயிர்களுக்காக தன்னிலையிலே இருந்து இறங்கி வந்து கருணை செய்த நிலை, உயிர்களினுடைய அறியாமை நிலை. அந்த உயிர்கள் அறியாமை நீங்கி இறைவன் ஆட்கொண்டு பேரின்பத்தை கொடுத்த நிலை, இவைகளையெல்லாம் பக்தி பணுவல்களாக தமிழில நம்முடைய பெரியவர்கள் நமக்கு கொடுத்தார்கள். அப்படி கொடுத்திருக்கிற நூல்கள்ல பக்தி இலக்கியம் என்று போற்றப்படுவது 12 திருமுறைகள். 12 திருமுறைகள். அந்த 12 திருமுறைகளை அருளி செய்த பெரியவர்கள் 27 ஆசிரிய பெருமக்கள். 27 ஆசிரியர்களும் இறைவனுடைய கருணையை பக்தி இலக்கியமாக பாடி கொடுத்ததை 12 திருமுறைகள் என்று நமக்கு தொகுத்திருக்கிறார்கள். அந்த 12 திருமுறைகளையும் பாடிய ஆசிரியர் பெருமக்கள் 27 பேர். ஆக இன்றைய வகுப்பில நாம் அறிமுகமாக தெரிந்து கொண்டது, உயிர்கள் நன்மை பெறுவதற்கு ஏற்ப கடவுள் உயிர்களுக்கு உடம்பு முதலியவைகளை கொடுக்கிறான். அந்த உடம்பு முதலியவைகள் ஓரறிவிலே இருந்து ஆறறிவு வரை உயிரினங்கள் உலகத்தில் உண்டு.
எல்லா உயிரினங்களும் இன்பத்தை தேடி மகிழ்ச்சியை தேடி அலைகின்றன. அந்த மகிழ்ச்சியை பெறுவதற்குரிய வழிமுறைகளை அறிவால ஆராய்ந்தார்கள் பல மக்கள். அவர்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கருத்து சொன்னார்கள். அப்படி சொல்லி இருக்கிற அந்த கருத்தமைப்புக்கு சமயம் என்று பெயர். சமயம் என்பது உள்ளத்தை பக்குவப்படுத்துகிற நெறி. அந்த சமயத்திலே உயர்ந்ததாக சொல்லப்படுவது சைவ சமயம். தொடக்கமாக சொல்லப்படுவது உலோகாயத சமயம். அந்த உலோகாயதன் முதல் சைவ சமயம் ஈராக இருக்கக்கூடிய அந்த சமயவாதிகள் உயிர்கள் மகிழ்ச்சி அடைவதற்குரிய வழிகளை பலவிதமாக சொன்னார்கள். அதில் உடம்பு, உடம்பை இயக்குகிற உயிர், உயிரை இயக்குகிற கடவுள், இந்த முப்பொருள் உண்மைகளை பற்றி தமிழில் தொல்காப்பியம், பிறகு காப்பியங்கள், புராணங்கள் ஆகியவற்றை சொல்லியிருந்தாலும் பக்தி இலக்கியமாக நமக்கு கிடைக்கப்பெற்றவை திருமுறைகள். அது முதல்ல நமக்கு கிடைத்தது காரைக்கால் அம்மையார் என்கிற அம்மை பாடியது. அதை தொடர்ந்து 27 ஆசிரிய பெருமக்கள் அருளி செய்த அந்த தமிழ் மந்திரங்களை 12 திருமுறைகள் என வகுத்தார்கள். அந்த 12 திருமுறைகளும் இறைவனுடைய இருந்த நிலை, சொரூப நிலை, இறைவன் உயிர்களுக்காக இறங்கி வந்து அருள் செய்த கோலம், உயிர்களினுடைய இழிந்த நிலை, உயிர்கள் அந்த இழிந்த நிலையை நீக்கி பேரின்பத்தை அடையக்கூடிய வழியை செய்த கருணையை போற்றியது என்பதாக அந்த திருமுறைகள் அமைய பெற்றிருக்கின்றன. திருமுறை ஆசிரியர்கள் 27 பேர் என்று நான் உங்களுக்கு நினைவூட்டினேன். அந்த பாடலை மட்டும் கவிதா அம்மா அவரிடத்துல சொல்லி அந்த 12 பெயர் மட்டும் அழகாக பெரியவர்கள் பாடி வைத்திருக்கிறார்கள். திருஞான சம்பந்தர், நாவரசர், சுந்தரர், மாணிக்க வாசகர் என்று அந்த பாடல் தொடங்கும். அது புதிதாக இருப்பவர்களுக்கு அந்த பாடலை இந்த இணைப்பிலே பகிரும்படியாக அம்மா அவர்கள் செய்வார்கள். அதில் அந்த பாடலை கொஞ்சம் அன்பர்கள் ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும். பிறகு இந்த 27 ஆசிரிய பெருமக்களிலே தலை சிறந்தவர்களாக மக்களிடத்துல நல்ல இறைவனுடைய கருணையை தமிழ்ல பாடி கொடுத்தவர்கள் நால்வர் பெருமக்கள். ஒருவர் திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார், இன்னொருவர் திருநாவுக்கரசு சுவாமிகள், இன்னொருவர் சுந்தரமூர்த்தி சுவாமிகள், இன்னொருவர் மாணிக்க வாசக பெருமான். இந்த 4 பேரும் பாடிய தமிழ் மந்திரங்களை தேவாரம் என்றும் திருவாசகம் என்றும் சைவ உலகம் போற்றியது. எஞ்சியுள்ளவர்கள் பாடியதையெல்லாம் சேர்த்து 12 திருமுறைகள் என்று நமக்கு அமைத்து கொடுத்தார்கள். அதுல திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் பாடியது 1, 2, 3 என்று முதல் 3 திருமுறைகள். அடுத்து திருநாவுக்கரசு சுவாமிகள் பாடியது 4, 5, 6 என்று போற்றப்பட்டன. சுந்தரமூர்த்திகள் சுவாமியது 7ஆம் திருமுறை. ஆக மூவர் பெருமக்கள் ஞானசம்பந்தர், நாவுக்கரசர், சுந்தரமூர்த்தி சுவாமிகள், இந்த மூவரும் பாடிய தேவாரத்திற்கு 7 திருமுறைகள் என்று பிரித்து வைத்தார்கள். 8ஆம் திருமுறையாக இருப்பது மாணிக்க வாசக சுவாமிகள் அருளி செய்தது 8ஆம் திருமுறை திருவாசகம். அந்த திருவாசகத்துல பின்னிணைப்பாக இருப்பது திருக்கோவையார் என்ற 2 நூல், திருவாசகம், திருக்கோவையார். 9ஆம் திருமுறை 9 ஆசிரிய பெருமக்கள் பாடியருளியது 9ஆம் திருமுறை. அந்த 9ஆம் திருமுறையிலே ஒரு பகுதி சேந்தனார் என்ற பெரியவர் பாடியது திருப்பல்லாண்டு. 9ஆம் திருமுறையில திரு இசைப்பா, திருப்பல்லாண்டு சேர்த்து 9ஆம் திருமுறை. 10ஆம் திருமுறை திருமூல தேவநாயனார் அருளி செய்தது. 11ஆம் திருமுறை 12 ஆசிரிய பெருமக்கள் சிவபெருமான் முதலாக நம்பியாண்டார் நம்பிகள் ஈராக 12 ஆசிரியர்கள் பாடிய நூல்கள் அடங்கிய தொகுப்பு 11ஆம் திருமுறை. 12ஆம் திருமுறை திருத்தொண்டர் புராணம், தெய்வ சேக்கிழார் பெருமான் அருளி செய்தது 12ஆம் திருமுறை. இப்படி 12 திருமுறைகள் நமக்கு அமைய பெற்றிருக்கின்றன.
இதுல 11 திருமுறை வரை ஒரு அமைப்பை உருவாக்கியவர் நமக்கு ராஜராஜ சோழன் என்ற தமிழகத்திலே வாழ்ந்த மிகப்பெரிய அருளுள்ளமுடைய சோழராஜா. அவர்தான் இந்த தேவாரங்களை தொகுத்து பிறகு 9ஆம் திருமுறை 10, 11, 12, 11 என்று நம்பியாண்டார் நம்பிகள் வரையறை செய்தார்கள். பின்னால தெய்வ சேக்கிழார் வந்து பாடி அருளியது திருத்தொண்டர் புராணம். அதையும் சேர்த்து 12 திருமுறைகள் என்று அமைத்து கொடுத்தார்கள். ஏறத்தாழ 18,000க்கும் மேற்பட்ட பாடல்கள் அமைய பெற்றன இந்த 12 திருமுறைகளிலே. அதில் நால்வர் பெருமக்களுடைய போற்றி ஒரு பாடல், பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி, ஆழிமிசை கண்மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி, வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி, ஊழிமலி திருவாதவூரர் திருத்தாள் போற்றி போற்றி என்று நால்வர் பெருமக்களுடைய துதி பாடல். அதை தொடர்ந்து சேக்கிழார் பெருமானுக்கு ஒரு தனி துதிப்பாடல், 27 ஆசிரியர்களையும் சேர்ந்து ஒரு துதிப்பாடல் நமக்கு அமைய பெற்றிருக்கின்றன. நாம் இந்த சைவ நூல்கள்ல அறிமுகமாகிறவர்கள் முதல்ல தெரிந்து கொள்ள வேண்டியது 12 திருமுறைகள். அந்த 12 திருமுறைகள் ஓரளவுக்கு நீங்க அங்க பயிற்சி உடையவர்களாக இருக்கிறீர்கள். அதுல ஏதேனும் சில ஐயங்கள் இருக்குமானால் நீங்க டெக்ஸ்ட் மெசேஜாவோ வாய்ஸ் மெசேஜாவோ செம்புச்சோதிநாதர் அந்த இணைப்புல நீங்கள் போட்டால் அது நான் தெரிந்து கொண்டு அதன் விளக்கத்தை உங்களுக்கு நான் சொல்லுவேன். இன்றைய வகுப்புல 27 ஆசிரிய பெருமக்கள் பாடியருளியது 12 திருமுறைகள். முதல் 3 திருமுறை திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார், அடுத்த 3 திருமுறை திருநாவுக்கரசு சுவாமிகள், அடுத்து ஒன்று சுந்தரமூர்த்தி சுவாமிகள், மாணிக்கவாசக சுவாமிகள் பாடியது 8ஆம் திருமுறை, 9 ஆசிரியர்கள் பாடியது 9ஆம் திருமுறை, திருமூலர் பாடியது திருமந்திரம், 12 ஆசிரியர்கள் பாடியது 11ஆம் திருமுறை, சேக்கிழார் பாடியது 12ஆம் திருமுறை. இதுல சில பேருக்கு தான் பெயர் சொன்னேன். 9ஆம் திருமுறையில 9 பேரும், 11ஆம் திருமுறையில 11 பேரும் நான் உங்களுக்கு பெயர் சொல்லவில்லை. அந்த பாடல் இந்த வகுப்பு முடிந்த உடனே அம்மா அவர்கள் அந்த பாடலை மட்டும் உங்களுக்கு பகிர்வார்கள். அதை தெரிந்து கொண்டு சில விளக்கங்களை சனிக்கிழமை வரை சிந்தித்துக் கொண்டிருங்கள். தொடர்ந்து இந்த திருமுறைக்கு அடுத்து இருக்கிற சில சிந்தனைகளை அடுத்த வகுப்பிலேயும் சிந்தித்து பிறகு நாம் சித்தாந்த பாடங்களுக்குள் செல்லலாம் என்று நான் எண்ணுகிறேன். இந்த அடிப்படைக்கு காரணம், நீங்கள் உங்களை அறிமுகம் செய்து கொண்டீர்கள். அப்பொழுது சில பேர் தொடக்க நிலையில் இருந்தார்கள். சாந்தி உள்ளிட்ட பெரியவர்கள், மலர் உள்ளிட்ட அவர்களெல்லாம் இதுல பெரிய அனுபவம் இல்லை என்பதால ஒரு தொடக்கமாக இந்த செய்தியை உங்களுக்கு நான் நினைவூட்டினேன். அடுத்த வகுப்பில் இதை ஒட்டி இருக்கிற சாஸ்திரங்களை பற்றி நினைவூட்டி பிறகு நாம் வகுப்புக்குள்ளே செல்வோம். சிவாய நம. எல்லோரும் இந்த இணைப்பில தொடர்ந்து வாருங்கள். கொஞ்சம்.